ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தி தத்தாத்ரேய நமோஸ்து. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரோதி தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கிறது. ஏராளமான பேர் ஃபோனில், சுவாமி எனக்கு எப்போ திருமணம் நடக்கும், நான் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன், நான் என்ன ராசியில் பிறந்திருக்கேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு கல்யாணம் நடக்கக்கூடிய ராசிகள் எவை, நட்சத்திரங்கள் எவை என்றதை நம்ம பார்ப்போம். முதன்மையாக நம்ம பார்க்கும்போது கல்யாணம் என்பதை ஆயிரம் காலத்து பயிர். குரு பகவான் மே ஒன்னாம் தேதி அவர் வந்து ரிஷபத்துல வந்து பயிற்சி அடைந்தார். இந்த இடப்பெயர்ச்சிக்கு அப்புறம் மொத்தான தன்னுடைய மூணு பார்வைகள் மூலமா மூணு ராசிகளை அவர் பார்க்கின்றார். அதாவது கன்னி ராசியை பார்க்கின்றார், துலாம் ராசியை பார்க்கின்றார், மகர ராசியை பார்க்கின்றார். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குரு பார்வைக்கு அத்தகையான நன்மை உண்டு. ஏன்னா கோடி நன்மை ஏன் சொல்லியிருக்கிறா? ஏராளமான நன்மைகள் நமக்கு அள்ளித்தரக்கூடிய ஆற்றல் வந்து குரு பகவானிடம் உண்டு. தேவர்களுக்கே அவர் குருநாதராக விளங்குறதுனால குரு பார்வை கோடி நன்மை என்றார். அப்போ என்னென்ன ராசிக்காரர்களுக்கு வந்து உறுதியாக நடக்கும், அதுக்கப்புறம் என்னென்ன ராசிகளுக்கு வந்து குரு பகவான் வந்து குடும்பஸ்தானத்தை பார்த்து நடத்த வைப்பார், அது போலவே ஐன சைன ஸ்தானத்தை பார்த்து நடத்த வைப்பார். இப்படி பல விஷயங்கள் நம்ம ஆய்வு பண்ணும்போது முதன்மையாக நாம் நடக்கக்கூடிய பார்க்கக்கூடிய விஷயம், இந்த வருஷம் கன்னிராசில பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் என்பது தாராளமாக தங்கு தடையின்றி நடக்கும். ஏன்னா நிறைய பேர் நைன்டி கிட்ஸ் வந்து கல்யாணங்கள் ஆகாம பயங்கரமான குழப்பத்தில் இருக்காங்க. ஏராளமான வரன்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அமையிற மாதிரி வந்து கடைசி நேரத்துல தட்டி விடுகிறது, என்ன காரணம் என்றது புரியவில்லை என்று புலம்புவதுண்டு. இதுக்கு என்ன காரணம்னா குருபலம் ஒரு காரணம், ஜாதகத்தில் அமைந்துள்ள தசாபுக்திகளும் ஒரு காரணம். அதாவது குருபலம் வந்துவிட்டாலும் கூட சில சமயத்துல தசாபுக்திகள் சரியாக அமையாவரவிட்டால் திருமணம் சற்று தாமதமாகும். ஆக கன்னிராசில பிறந்த அன்பர்களுக்கு, அதாவது உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ஹஸ்தம் நான்கு பாதங்கள், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள்ல பிறந்தவர்களுக்கு உறுதியான திருமணம் என்பது நடக்கும். கடந்த பல வருடங்களாக ஏராளமான வரன்களை வந்து நமக்கு வந்து அமையிற மாதிரி வந்து கடைசி நேரத்துல வந்து கவலை தந்துவிட்ட வண்ணம் உண்டு. அவர்களுக்கு எல்லாம் தாராளமாக திருமணம் என்பது நடக்கும்.
அதுக்கப்புறம் விருச்சிக ராசி மேல குரு பகவானுடைய நேரடி பார்வை விழுவதனால தங்கு தடையின்றி சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது என்பது உறுதியாகிறது. ஆக விசாகம் நாலாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு அல்லது விசாக நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு, கேட்டையில பிறந்தவர்களுக்கு, அனுஷத்துல பிறந்தவர்களுக்கு தங்கு தடையின்றி திருமணம் நடைபெறும். அதுக்கப்புறம் மகரத்துல பிறந்த அன்பர்களுக்கு உத்திராடம் மூணு நாலு பாதங்கள், அவிட்டம் சதயத்துல பிறந்த ஒன்று ரெண்டு பாதங்கள் திருமணம் என்பது தாராளமாக நடக்கும். இது இல்லாமல் யாருக்காவது நடக்குமா அப்படின்னு பார்த்தா மேஷராசி அன்பர்களுக்கும் நடக்கும். அஸ்வினோ அஸ்வினியிலோ பிறந்தவர்களுக்கு, பரணியிலோ பிறந்தவர்களுக்கு, கிருத்திகையில ஒன்னாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு ரெண்டாம் வீட்டுல குடும்பஸ்தானத்துல குரு பகவான் ஆட்சி, அதாவது வந்து குரு பகவான் வந்ததுனால குடும்பத்துல மங்க நிகழ்ச்சிகள் என்பது நடைபெற வேண்டும். ஆக தாராளமாக கல்யாணம் என்பது உறுதியாக நடக்கும். பொதுவா வந்து குரு பகவான் வந்து குடும்பஸ்தானமாகிய ரெண்டாம் வீட்டுக்கு, தனஸ்தானமாகிய பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் வீட்டுக்கு, களத்திரஸ்தானமாகிய ஏழாம் வீட்டுக்கு, பாக்யஸ்தானமாகிய ஒன்பதாவது வீட்டுக்கு, லாபஸ்தானமாகிய பதினொன்னாம் வீட்டுக்கு குரு பகவானுடைய கோச்சார சஞ்சாரத்துல இந்தந்த ராசிகளுக்கு வந்து உறுதியாக கல்யாணம் நடக்கும். அவாவாளுக்கு நம்ம பார்க்கும்போது ராசிக்கு ரெண்டாம் வீடு தனஸ்தானமா வரக்கூடியவர் எப்படி என்றால், இப்போ வந்து மேஷராசி அன்பளுக்கு நமக்கு தனஸ்தானமாக குடும்பஸ்தானமாக இது அமைந்து விட்டது, ரிஷபம் வந்திருக்குது. ஆக மேஷராசியில பிறந்தவர் குடும்பத்துல மங்கள நிகழ்ச்சிகள் தங்கு தடை என்று நடைபெறும். அதுக்கப்புறம் நாம் எடுத்துக்கொண்டால் கன்னிராசி அன்பர்களுக்கு குரு பார்வை நேரடியாக இருக்கிறது. ஆக அந்த ஒரு கன்னிராசி அன்பர்களுக்கு ரெண்டாம் வீடாக அமையக்கூடியது, அதாவது கன்னிராசி அன்பர்களுக்கு ரெண்டாம் வீடாக அமையக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு கல்யாணம் என்பது நடக்கும். கல்யாணம் என்பது துலாம் ராசி அன்பர்களுக்கும் நடக்கும். அடுத்து நமக்கு வந்து குரு பார்வை என்பது ஏழாம் வீடு மேல விழுகிறது. ஆக ரெண்டாம் வீடாக வரக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு கல்யாணம் நடக்கும். அது மட்டும் இல்லாம மகர ராசியில பிறந்தவாளுக்கு கும்பராசியில பிறந்தவர்களுக்கு கல்யாணம் நடக்கும். இல் ஆக மொத்தத்துல நம்ம பார்த்தோம்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல இருபத்தி மூணு நட்சத்திரங்கள் கல்யாணம் என்பது நடக்கும். எப்படி என்று நீங்க பார்த்தால், இப்போ மேஷராசி அன்பர்களுக்கு குரு பகவான் வந்து ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். ஆனா ரெண்டாம் வீட்டுல குரு பகவானும் வந்திருக்கிறார். தங்கு தடையின்றி திருமணம் நடக்கிறதுக்கு ஒரு வழி. ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்க எடுத்துக்கொண்டால் குரு பகவான் ஐந்தாம் வீட்டுக்கு வந்திருக்கிறார், ஏழாம் வீட்டுக்கு வந்திருக்கிறார், ஒன்பதாவது வீட்டுக்கு வந்திருக்கிறார். உறுதியாக கல்யாணம் நடக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்டால் குரு பகவான் வந்து ஆறாம் இடத்துக்கு, எட்டாம் இடத்துக்கு, பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். கடகராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்டால் குரு பகவான் வந்து உங்களுக்கு நமக்கு பத்தாம் இடத்துக்கு வந்து, அதாவது பதினொன்னாம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். ஆக கடகராசி அன்பர்களுக்கு பதினொன்னாம் இடத்து வந்ததுனால திருமணம் என்பது நடக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்டால் மூணாம் வீடு, அதுக்கப்புறம் வந்து அதை ரெண்டாம் சிம்மராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்டால் ரெண்டாம் வீடு, நாலாம் வீடு, ஆறாம் வீடுக்கு வந்திருக்குது. ஆக சிம்மராசி அன்பர்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது போன்ற விஷயங்கள் நம்ம கணக்கிட்டு பார்த்தால், அதுக்கப்புறம் கன்னிராசி அன்பர்களுக்கு நம்ம பார்த்தோம் என்றால் கன்னிராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறார், கல்யாணம் நடக்குது. ஏழாம் இடம் ஒன்பதாவது இடம் பார்வை குரு பார்வையில் இருக்கிறது. குரு பகவான் இடத்துக்கு வரும்போது நமக்கு பாக்கியஸ்தானத்துக்கு குரு வந்திருக்கிறார். ஆக ஒன்பதாவது வீட்டுக்கு வந்ததுனால இந்த குடும்பத்துல ஒரு மங்கள நிகழ்ச்சி என்பது நடந்தே தீரும். இது போன்ற விஷயங்கள் நாம் அலசி பார்க்கும் போது, அதாவது கன்னிராசி அன்பர்கள் ஆயிட்டு அதுக்கப்புறம் துலாம் ராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்டால் துலாம் ராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்துல குரு பகவான் வந்திருக்கிறாரு. ஆனா ரெண்டாம் வீட்டுன்னு பார்க்கிறாரு. ரெண்டாம் வீட்டுன்னா எந்த வீட்டுன்னு பார்க்கிறாரு? நமக்கு வந்து விருச்சிக ராசியை பார்க்கிறார். ஆக விருச்சிக ராசியில பிறந்தவர்கள் கல்யாண பாக்கியம் அமையும். அது போலவே விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு ஏழாம் வீடு, ஏழாம் வீடு ரிஷபம் வந்ததுனால, ரிஷபத்துல குரு இருக்கிறதுனால ரிஷபராசி அன்பர்களுக்கு கல்யாணம் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம பார்க்கும்போது குரு பார்வையில ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்களுக்கு, அதுக்கு தான் நிறைய பேர் ஆச்சரியப்படுவாங்க. சிலர் குருபலம் இருந்தும் கல்யாணம் நடக்காது, சிலர் குருபலம் இல்லாவிட்டாலும் கல்யாணம் நடக்கும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த வருஷம் குருபலம் வரலன்னு நிறைய பேர் முயற்சி பண்றது விட்டுடுவாங்க. அதெல்லாம் கூட தவறு. ஏன்னா குருவுக்கு மூணு பார்வை இருக்கிறதுன்றது நீங்க நன்றாக உணர வேண்டும். அதுல குடும்பஸ்தானத்தை அவரை பார்க்கறாரு. இப்ப ஆறாம் இடத்துக்கு வந்துட்டாரு குரு பகவான் அன்னும் போது குடும்ப இடத்து எட்டாம் இடத்துக்கு வரும்போது ரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறாரு. அப்ப ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அந்த ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல கல்யாணம் நடக்குது. அதே போல பன்னெண்டாம் இடம் தாம்பத்திய ஸ்தானம். அதனால இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல அஸ்வினியில பிறந்தவர்களுக்கு திருமணம் என்பது நடக்கும். பரணியில பிறந்தவங்களுக்கு கைகூடி வரும். கிருத்திகை ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு திருமணம் அது நமக்கு இந்த வருஷம், அதாவது நான் சொல்வது மே ஒண்ணுல இருந்து மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கிருத்திகை மூணு நாலு பாதங்கள்ல பிறந்தவர்களுக்கு, ரோஹிணியில பிறந்தவர்களுக்கு, அதுக்கப்புறம் மிருகசிரீஷம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்கள், அதுக்கப்புறம் மிருகசிரீஷம் மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்கள், அதுக்கப்புறம் வந்து திருவாதிரையில பிறந்தவர்களுக்கு புனர்பூசம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம், புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தாமதமாகும். அதுக்கப்புறம் பூசத்துல பிறந்தவங்களுக்கு தாமதமாகும். ஆயில்யத்துல பிறந்தவர்களுக்கு தாமதமாகும். அதுக்கப்புறம் மகத்துல பிறந்தவனுக்கு திருமணம் நடக்கும். அதுக்கப்புறம் பூரத்துல பிறந்தவங்களுக்கு தங்கு தடையின்றி திருமணம் நடைபெறும். உத்திரம் ஒன்னாம் பாதத்துக்கு திருமணம் நடைபெறும். உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்களுக்கு திருமணம் என்பது உறுதியா நடக்கும். அஸ்தத்துல பிறந்தவர்கள் கல்யாண காட்சிகள் பார்க்க முடியும். அப்புறம் வந்து சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தை பிறந்த நீண்ட காலத்துக்கு பிறகு திருமணம் பண்ணதுக்கு வழிவிடும். அதுக்கப்புறம் சித்திரை மூணு நாலு பாதங்கத்துல பிறந்தவர்களுக்கு, சுவாதியில பிறந்தவர்களுக்கு கல்யாண காட்சிகள் உறுதியாக நடக்கும். அதுக்கப்புறம் விஷாகம் ஒன்று ரெண்டு விஷாகம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. அதுக்கப்புறம் விஷாகம் நாலு உறுதியாக நடக்கும். அதுக்கப்புறம் கேட்டையில பிறந்தவர்கள் கல்யாணம் கங்கண பொருத்தம் கூடி வரும். அதுக்கப்புறம் அனுஷத்துல பிறந்தவங்களுக்கு அக்ஷயமா திருமணம் நடக்கும். அதுக்கப்புறம் மூலத்துல பிறந்தவளுக்கு, பூரத்துல பிறந்தவாளுக்கு, அதாவது போராடத்துல பிறந்தவாளுக்கு உத்திராடம் ஒன்று ரெண்டு பாதங்களுக்கு திருமணம் நடக்கும். உத்திராடம் மூணு நாலு பாதங்களுக்கு உறுதியாக நடக்கும். அவிட்டத்துக்கு நடக்கும். சதயம் ஒன்று ரெண்டுக்கு நடக்கும். சதயத்துக்கு நடக்கும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு அவிட்டம் உத்திராட்டாதி, அதுக்கப்புறம் உத்திராட்டாதி ரேவதி போராட்டாதிக்கு முழுமையாக போராட்டாதி மூணு நாலு பாதங்கள் உள்ளவங்களுக்கு தாமதம் ஏற்படலாம். இப்படி மூணு நாலு நட்சத்திரங்களை தவிர இருக்கின்ற இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு எதிரி வருகின்ற குரோதி புத்தாண்டுல, அதாவது ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நமக்கு ரெண்டு ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கின்ற காலகட்டத்தில் திருமணங்கள் உறுதியாக நடக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஆயில்யத்தில் பிறந்திருக்கேன் திருமணம் நடக்குமா, கேட்டையில் பிறந்திருக்கேன் திருமணம் நடக்குமா சுவாமிஜின்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி உங்களுக்கு வந்து திருமணங்கள் கூடி வந்து தடங்கள் ஆவற மாதிரி தெரிஞ்சால் உங்களுடைய ஜாதகத்துல நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், களத்திர தோஷம் போன்ற கடுமையான தோஷங்கள் அதிக அளவில் அதிக பாகைகள்ல இருக்கும். நிறைய பேர் என்னன்னா கோயிலுக்கு போயிட்டு ஒரு பரிகாரம் பண்ணிட்டு அங்கே ஒரு நாள் தங்கிட்டு வந்துட்டோம்னா திருமணம் நடக்கும்னு நினைக்கிறாங்க. அது தப்பான கருத்து. இப்போ நமக்கு காய்ச்சல் வரும்போது அந்த காய்ச்சல் நார்மல் லெவலுக்கு வருவலை நாம் எப்படி பவர்ஃபுல் ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்டு சரி பண்ணுறோமோ அது போல தோஷத்தினுடைய அளவு வந்து பூஜ்ய நிலைக்கு வர வேண்டும். பலாயிரக்கணக்கான திருமணங்கள் நம்மளுடைய விசேஷமான பூஜைகள் மூலமாக நடத்த வைத்தது காரணத்தினால் திருமணம் ஆகாதவர்களுக்கு குருபலம் வரிந் வந்திருந்தும் திருமணங்களை காலாகாலத்தில் கூடி வராதவர்கள் நம்மளுடைய மொபைல்ஸ் நம்பர் மூலமாக சுவாமிஜியை அணுகி காலாகாலத்தில் திருமணங்களை சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு என்றென்றும் பதினாறு ஐஸ்வர்யங்களை பெற்று சந்தோஷமாக வாழக்கூடிய அளவுக்கு தெய்வத்தினுடைய அருள் பெறுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்தி.